எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
Madurai Makkal நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, மதுரையில பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு நடக்கக்கூடிய ஒரு திடல்ல தான் வந்திருக்கோம். இந்த ஒரு மாநாடு வர ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக பிரம்மாண்டமா நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேல மக்கள் வந்து கூடி எல்லாரும் ஒன்னா கந்த சஷ்டி கவசம் வந்து பாட போறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டா வந்து கருதப்படுது. ஸோ அப்படி நம்ம முருகனோட 6 படை வீடுமே ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா வடிவமைச்சு பல பகுதியில இருந்து மக்கள் வந்து இது காண வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், நாங்கள் Madurai Makkal யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். ஸோ இந்த மாநாடோட கான்செப்ட் என்ன, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நமக்கு பின்னாடி பார்த்தோம்னா அறுபடை வீடு, அறுபடை வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை முருகன் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியான ஒரு காட்சியை இங்க மக்கள் மத்தியில அறுபடை முருகனையும் ஒரே இடத்துல மக்களுடைய காட்சிக்காக வழிபாட்டுக்காக ஒரு மினியேச்சரை இங்க தயார் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அறுபடை வீட்டுல பூஜிக்கப்பட்ட வேல் எல்லாமே இங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம். இந்த வேலை பூஜிக்கப்பட்ட வேலுக்கு தினசரி பூஜை நடக்கிறது. அதுலதான் லட்சக்கணக்கான மக்கள், மாநாடு 22ஆம் தேதி தான், ஆனா இன்னைக்கே மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இதை தரிசனம் செய்வதற்காக தினசரி வந்து கொண்டு காலையில மாலையில ரெண்டு வேளையும் வந்துட்டே இருக்காங்க. அந்த தரிசனம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னா முருகனோட முதல் படை வீடு, அதாவது Thiruparankundram அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல நிக்கிறோங்க. உள்ள போயிட்டு நம்ம எப்படி Thiruparankundram த்துல இருக்க மாதிரி அப்படியே வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம போகலாம். நம்ம Thiruparankundram உள்ள சாமி பார்த்துட்டு வந்திருக்கீங்க. உண்மையாவே Thiruparankundram த்துல இருக்க மாதிரி சாமி உள்ள இருக்காங்களா? எப்படி ஃபீல் பண்றீங்கம்மா நீங்க?
உண்மையாகவே ஃபீல் பண்ணுறேன்.
நல்லா இருக்குங்க. ஸோ இதை பத்தி ஏதாவது 2 லைன் சொல்லுங்க.
இதை பற்றினா அங்கேயும் போயிருக்கோம், அதையும் பார்த்து தெய்வ ஒரு ஆன்மீக உணர்வு வருது. சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பக்தி ஈடுபாடாக ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அருமையான தரிசனம்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
வெள்ளிக்கிழமைக்கு அதுக்கும் ஒரு முருகனை பார்த்தது மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி நன்றிங்கம்மா.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு வந்தோடனேயுமே ஒரு தெய்வ வழிபாடு பக்தி மயமாக இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நான் திருப்பூர்லேருந்து வர்றேங்க. இதுக்காகவே ஞாயிற்றுக்கிழமை திரும்ப வருவேன். பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு போகலாம் அப்படின்னு வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருக்குது. மனசு திருப்தியாக இருக்குது.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.
சார் வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க சார்?
நாராயணன், Thiruparankundram த்துல இருந்து வர்றேன்.
ஓகே சார், இப்போ இந்த ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க. மாநாடு வந்து ஜூன் 22. ஸோ இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
அறுபடை வீடையும் வந்து அழகாக வந்து அற்புதமாக கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. இந்து முன்னணி சார்பாக பண்ணியிருக்காங்க. அரசியல் சாயம் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இது வரவேற்க தக்கது இருக்கணும். இந்த வந்து பக்தி வந்து வெள்ளத்தில் மக்கள் கூடுறாங்கன்னா நல்லா பண்ணுறாங்க, பரவாயில்ல.
நீங்க இதுக்கு முன்னாடி அறுபடை வீடுக்கு எல்லாமே போயிருப்பீங்க. பட் அதுக்கும் இங்க நம்ம இதுல பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கா, இல்ல எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா சார்?
இல்லை, அதே மாதிரி தத்ரூபமாக இருக்குது, அதே மாதிரி இருக்கு.
தத்ரூபமா அதே மாதிரி இருக்கு.
என் பேர் பழனிக்குமார். நான் மதுரை செல்லூர்லேருந்து வரோம். நாங்கள் ஏற்கனவே இங்கே மதுரையிலே 2 படம், 6 படையில் 2 படம் இங்கே இருக்கும் முருகன் கோயில் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் நாங்கள் பார்க்காதது வந்து பழனியை பார்த்துருக்கோம், திருச்செந்தூர் பார்த்துருக்கோம், சாமி மலையும் திருத்தணியும் தான் பார்க்கலாம். அந்த ஆசையை நாங்கள் எங்கள் மதுரையில் நிறைவேற்றிக்கிட்டோம்.
பாமேவு பத்தற்கு மடை திருந்து அன்பொழுகு பன்னிரு விழி கருணையும் பகரறிய பழமறை பழுதொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கரகமள வந்தியும் சேவலும் கனகமயிலும் கிண்கிணி காலும் முன்னூலும் வடிவேலும் என் மேலும் எக்காலும் துலங்க வருவாய். தாமோதரானந்த கோவிந்த வைகுந்த சரச கோபாலன் மருகா சதுமருகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. கண் கொண்ட பூச்சக்கரவாள கோலத்தை ஒரு கதி கொண்டு எழுந்து சுற்றி ககனகூடம் தடவி யுக சண்ட மாறுதற்காலொடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பன் என உகந்து விடகரவின் மகுடமொடு சடசடென உதறி நடுமேருவொடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்லசுரர் நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடித்தமர சிறை கொண்டனை திலகு திரை கொண்ட மயில்வா.
ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை மறக்காம பாண்டி கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மா திடலுக்கு வந்துருங்க. ஆறுபடை வீடுமே வந்து ஒரே இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இங்கே நீங்க வரக்கூடிய பொதுமக்கள் நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இங்க நமக்கு வண்டி பார்க்கிங்க்கு வந்து ஒரு இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வரக்கூடிய எல்லா பொதுமக்களுக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொடுக்குறாங்க. பட் நீங்க வந்து கையில வந்து தண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப பாதுகாப்பா வந்து வச்சுக்கோங்க. உங்களோட பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பா வச்சுக்கோங்க.
ரெண்டாவது இங்கே வந்து டாய்லெட் வசதியுமே இருக்குது. ஸோ அதனால வந்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த வந்து பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக வந்து பார்த்துக்கிறாங்க. அப்புறம் முக்கியமாக இங்கே வரக்கூடிய அத்தனை லட்சம் பேருமே முருகனுக்காக மட்டும்தான் வராங்க அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குற வரை நான் உங்கள் விஜய், எங்கள் கூட வந்து கேமராமேன் மருது மற்றும் சந்தோஷ்.